நான் Vwatch Channel Sai Velan car சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. அண்ணா அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி ஹுண்டாயில் வெர்னாங்கண்ணா. 2007 மாடலுங்க. ஃபுல் பிளாக் கலர் வண்டிங்கண்ணா. பெயிண்ட் நியூ பெயிண்ட் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. வண்டி பாடி லைன் நீட்டாக இருக்குங்கண்ணா. TN 07 AT 7889 fancy number. 2007 model, 3 ஓனருங்க. வண்டியோட அவுட்லுக் காட்டுறேன் பாருங்கண்ணா வீடியோவில். வண்டி பாடி லைன் நீட்டாக இருக்குங்கண்ணா. டிங்கரிங் பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க வண்டிக்கு. 2007 மாடல் வண்டிங்கண்ணா. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. 2007ங்கண்ணா, 3 ஓனருங்க. எஃப்சி 2027 வரை கரண்ட்டுங்கண்ணா. இன்சூரன்ஸு கரண்ட்டுங்க. பெயிண்ட் வந்து நியூ பெயிண்ட்டுங்கண்ணா. பேட்ரி வந்து நியூ போட்டிருக்காங்க. 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். சென்ட்ரல் லாக் டைப்புங்கண்ணா. ஏசி கூலிங் மட்டும் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. வண்டி இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. இன்டீரியரும் நீட்டாக தான் இருக்குது, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லாம் நல்லா இருக்குங்கண்ணா. வண்டியில் சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குங்கண்ணா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வண்டி இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்குங்கண்ணா. வண்டி இன்ஜின் கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குங்கண்ணா. வண்டி ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது. டீசல் டைப்புங்கண்ணா. வண்டி டீசல் வேரியண்ட்டு. ஆயில் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுண்ணா. புகை தள்ளுறது எதுவும் கிடையாது. இந்த பேட்ரி நியூங்கண்ணா. வண்டியோட டிக்கி ஸ்பேஸை காட்டுறேன் பாருங்க. வண்டியில் ஸ்டெப்னி கிட்டு, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குங்கண்ணா. பாடிலே நீட்டாக இருக்குங்கண்ணா. டிங்கரிங் ஒர்க்லாம் கிடையாது. ஒரு 2-3 இடத்துல மட்டும் ரெஸ்ட் இருக்குங்கண்ணா. அது சும்மா கீழே ரன்னிங் போர்டில் மட்டும் இருக்குது. மற்றபடி இன்ஜின் கண்டிஷன் நீட்டாக இருக்குது வண்டினா. பாடி லைன் இப்போ தான் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 4 பவர் விண்டோமும் ஒர்க்கிங் டைப்பில் தான் இருக்குது. இந்த Hyundai Verna பாருங்கண்ணா.
Hyundai Verna பாருங்கண்ணா, 2007 மாடலுங்க, 3 ஓனருங்கண்ணா. FC 2027 வரை கரண்டு, இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குங்க. பேட்டரி கண்டிஷன் நியூங்க, பெயிண்ட் புது பெயிண்ட் பண்ணியிருக்காங்கண்ணா. ஒரு செடான் டைப்பில் நல்ல வண்டிங்கண்ணா. வண்டி நீட்டாக இருக்குங்கண்ணா. நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. இது பார்க் அண்ட் சேல் வெஹிக்கிள் வண்டி தாங்கண்ணா. 1,58,000 ரூபா கேட்குறாங்கண்ணா. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி எடுத்துடலாம். வண்டியோட மைலேஜ் வந்து 23 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 20 ஷூராக கிடைக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்மளுக்கு கமிஷன் மட்டும் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். வண்டி கண்டிஷன் நீட்டாக இருக்குங்கண்ணா. ஐடியா பண்ணிட்டு வாங்க. இந்த Hyundai Verna பார்க்கக்கூடிய இடம் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் ரெட்டக்கரடுங்கண்ணா. ஐஸ்வர்யா காலேஜ் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லி இறங்கணும். அனைவருக்கும் நன்றிங்கண்ணா. வணக்கம்.